Hi friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேர்க்கடலை பிஸ்கெட்டு வந்து செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை வந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது கிராம் வந்து நான் சர்க்கரையை வந்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிறேன். அரை கப்பு வந்து கோதுமை மாவு, முந்திரி வந்து தேவையான அளவு. மிக்சி ஜாடியில் இதை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையிலேயே வேர்க்கடலையை நல்லா வந்து மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கிட்டோம். பிடிக்கல இந்த பதமாக இருக்கணும், ஓகேங்களா? இதில் வந்து ஒரு ஐம்பது கிராம் வந்து நான் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். அதே கப்பளவில் அரை கப்பு வந்து மைதா. இது தேவையான அளவுக்கு நம்ம பால் ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய போகிறேன். பார்த்திங்கன்னா இது கூட வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து நம்ம வந்து எள் வந்து சேர்த்திக்கலாம், வெள்ளை எள். இப்போ இந்த வந்து வேர்க்கடலை, கோதுமை மாவு, சுகரு இது மூணையும் வந்து லைட்டாக பால் ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம் பார்த்தீங்களா? நல்லா இந்த அளவுக்கு இருக்கும். லைட்டாக தண்ணி வந்து பால் வந்து லைட்டாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. இந்த ஷேப்பில் வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக பண்ண போகிறோம். பண்ணி முதல்ல ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். ரவுண்டாக வந்து பால் சைஸுக்கு உருட்டி மீடியமாக சன்னமான ஒரு இதாக, ரொம்பவும் திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் வந்து நம்ம தட்டி நடுமத்தில் முந்திரி ஏதாவது பிஸ்தா அந்த மாதிரி ஏதாவது நட்ஸ் இருந்தால் நடுமத்தில் வச்சு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பிஸ்கட்டை தயார் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு ட்ரேயில் வந்து நான் வந்து நெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றி நல்லா இதை அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு இப்போ இந்த பிஸ்கட் பாருங்கள், ஷேப் வாரியாக ரவுண்ட் ஷேப்பு, ஸ்கொயர் ஷேப்லேயும் செஞ்சு வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வரிசையாக நாம் வந்து இந்த ட்ரேயில் அடுக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், குக்கரை வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹீட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சூடாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். உள்ளே நான் ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த ட்ரேவை வந்து பிஸ்கட் ட்ரேவை உள்ளே நாம் வச்சு லோ ஃப்ளேம்லேயே வந்து ஒரு முப்பது நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பிஸ்கட் பாருங்கள், சூப்பராக வந்து இந்த மாதிரி ஒரு குச்சியில் குத்தி பாருங்கள், நல்லா வெந்துருச்சு.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து வேகணும். நல்லா வெந்துருச்சு. ஆறுனா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எடுத்துடலாம் ட்ரேவிலேருந்து. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்கட்லாம் பவுல்ஸுக்கு மாற்றிட்டேன். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா கர நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓவன் இல்லாமல் நம்ம வந்து குக்கர்லேயே வந்து இந்த மாதிரி குக்கீஸ் வீட்லேயே சூப்பராக தயார் பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.